மனுஷங்க ரெண்டு தான் முக்கியமான ஆளுங்க அப்படின்னாங்க. அப்போ இந்த சித்தம்மா என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இதுங்க முக்கியமாக இந்த இப்போ போடுதுங்களே சேனல் வச்சுருக்குதுங்களே, அதுங்க ரெண்டு தான் முக்கியமான ஆளுங்க அப்படின்னாங்க. அந்த அவளை மண்டையை கழுவி அவளை அந்த லைவை விட்டு கூட்டிகிட்டு போனது இதுங்க முக்கியமான ஆளுன்னு சொன்னாங்க. அப்பயே என்கிட்ட சொன்னாங்க, அப்படியா பட்டதுங்க அவங்க இருக்கும் போது லைவ் போடாமல் அவங்க போயிட்டு அப்புறம் பாரு, நான் அவங்களுக்காக தான் குரல் கொடுக்குறேன், நான் அவங்களுக்காக தான் வந்து நிற்கிறேன் அப்படின்னா நீங்களாம் போய் அங்கே கூவுறீங்களே என்ன? ஆ சொல்லுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீலன் Bro, நீங்களாம் வந்து நல்ல மனுஷங்க தானே, நீங்களாம் நல்லா யோசிச்சு பாருங்க தம்பி. நான் உண்மையாக சொல்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல உண்மை இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாதது ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஏன் மற்ற லைவுக்கு போகணும் என் லைவுக்கு வரணும்லாம் நான் சொல்லவே மாட்டேன், ஓகேவா? யார் யாருக்கு பிடிக்குதோ எங்கெங்கேயோ போய்க்கோங்க. ஆனால் உண்மைக்காக குரல் கொடுக்குறாங்களா அவங்கன்னு பாருங்க. இல்லைன்னா ஒதுங்கிருங்க, வேண்டாம். என்ன மாதிரி மீடலாகவே இருங்க, வேண்டாம், எதுக்குமே எதையும் எங்கேயுமே சம்மந்தப்படாதீங்க, புரியுதா? அதுக்கு மேலே உங்கள் இஷ்டங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஆமாம்.